Hello friends, welcome to Mass Media. Mass மீடியாவில் நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கிற thechennaisilksஓட கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கிற த சென்னை சில்க்ஸில் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 245 ரேஞ்சிலேருந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் காட்டுறேன் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது கலெக்ஷன்ஸ் இதில் பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே உங்களுக்கு ரேட்டோட காட்டுறேன். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கோங்க. ஒவ்வொன்றும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸ். இதெல்லாமே 275க்கு இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான். டபுள் சைடு பார்டரோடு கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இது வந்து சாரீ கட்டி வச்சுருக்கிறதுனால ப்ளவுஸ் எப்படி வரும் அப்படிங்கிறது சொல்ல முடியலை. ஸோ முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு ஃபுல்லாகவே காட்டுறேன். ப்ளவுஸ் வந்து இதில் உங்களுக்கு ரன்னிங்காக வர மாதிரியாக தான் வரும். ஸோ இந்த ரேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒர்த்து தான் இது இந்த கலெக்ஷன்ஸு. ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கிற thechennaisilksல் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் avalible இருக்குங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து எந்த ஊராக இருந்தாலுமே நீங்கள் வந்து இங்கே வந்து ஆன்லைன்லேயே புக் பண்ணிக்கலாம். வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் பாருங்கள். உங்களுக்கு 3 சாரீ எடுத்துட்டிங்கன்னா 700 ருபீஸு. ஸோ இந்த மாதிரியும் உங்களுக்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பிடிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே சாஃப்டாக இருக்குது. ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரீசனபிளாக இருக்குது உங்களுக்கு ரேட்டு. ஸோ இந்த ரேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஒர்த்துன்னு தான் நான் சொல்லுவேன். இந்த சாரியோட ரேட்டு 245, 445க்கு இருக்கிற சாரீ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 245க்கு கொடுக்குறாங்க. ஸோ இந்த ரேட்டுமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிளாக தான் கொடுத்துட்ருக்காங்க. பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் புக் பண்ணிக்கலாம். டைரெக்டாக வரவங்க கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கிற சென்னை சில்க்ஸுக்கு வாங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா ரேட்டும் வந்து ரீசனபிளாக இருக்குது. சம்மர் வந்தாச்சுன்னா உங்களுக்கு ஆஃபர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் போடுவாங்க. இதெல்லாம் டிஷ்யூ சாரீ எல்லாம் வெளியில் பார்த்துட்டிங்கன்னா 1000 ருபீஸ் ரேஞ்சில் இருக்குது. நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கிற எஸ்பிபி சில்கில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 600 ரேஞ்சுக்கே இந்த மாதிரி டிஷ்யூ சாரீ கொடுக்குறாங்க. வெளியில் வாங்கினீங்கன்னா 1000 ரேஞ்ச் வருங்க. இந்த ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு மோர் தென் ஒர்த்து தான். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது. கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் புக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப அழகாக இருக்குது இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பார்க்குறக்கும் சூப்பராக இருக்குது. கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் ரீசனபிளான ரேட்டில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே 695 தான். இது எல்லாமே டிஷ்யூ சாரீ தான். ஆனால் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா கட்டி வச்சுருக்காங்க. இப்போ தான் வந்திருக்கு. அதனால் எதுவுமே பண்டல் வந்து இது பண்ணாமல் கட்டி வச்சுருக்காங்க. இதெல்லாம் 245 தாங்க. ரொம்ப நல்லா இருக்குது இந்த சாரியுமே. 245 ரேஞ்சுக்கு ஒர்த்து தாங்க இந்த கலெக்ஷன்ஸு. ரொம்ப நல்லா இருக்குது இந்த கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும். உங்களுக்கு இது பாருங்கள், பிடிச்சிருந்ததுன்னா புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரீசனபிளாக தான் கொடுத்துட்ருக்காங்க. ரேட்டை பொறுத்த வரைக்கும் பரவாயில்லைங்க.
கலெக்ஷன்ஸை பாருங்கள். பாருங்கள், இதெல்லாம் நல்ல ஒரு ப்ரௌன் கலரு. டிஷ்யூ சாரியை பொறுத்த வரைக்கும் ஷைனிங்காக டபுள் ஷேடு வந்த மாதிரி இருக்கும். அதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த சாரியோட காம்பினேஷன் ரொம்ப பிடிக்கும். இதெல்லாமே 495. இதுவும் ஒரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிஷ்யூ ஃபேப்ரிக் மாதிரி தான் இருக்குது. சாரீ ஃபுல்லாகவே சின்னதாக ஒரு செக்குடு பேட்டர்ன் மாதிரி கொடுத்துருக்காங்க. எல்லா கலெக்ஷன்ஸுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக ட்ரெண்டியாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது இந்த சாரீஸ் எல்லாமே. ரேட்டுமே ரொம்ப ரொம்ப ரீசனபிளாக இருக்குங்க. ரீசனபிளாக தான் ரேட்டும் கொடுத்துருக்குறாங்க. பாருங்கள், இதெல்லாமே 645 தாங்க உங்களுக்கு. ரீசனபிள் ரேட்டில் தான் வருது. இதெல்லாம் பாருங்கள், நல்ல ஒரு கிரே கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. நல்லா அழகாக இருக்குது இந்த காம்பினேஷன் எல்லாமே உங்களுக்கு பார்க்குறக்கு. இதோட ரேட்டு 495. ஆல்ரெடி ஒரு கிரே சாரீ இதில் பார்த்தோம். இதுவுமே கிரே வித் லாவெண்டர் ஃபேப்ரிக்கில் உங்களுக்கு வர மாதிரியாக வந்திருக்குங்க. இந்த கலெக்ஷன்ஸுமே ரொம்ப நல்லாயிருக்கு உங்களுக்கு. டபுள் ஷேடு வர்ற மாதிரியான கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா டைரெக்டாக வந்து கூட நீங்கள் எடுத்துக்கலாம். கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லாயிருக்கு. கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரேட்டும் இது பாருங்கள், பிஸ்தா கலரு. ஆல்ரெடி இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம வந்து பார்த்தோம் இல்லையா, அதுலேயே வந்து பிஸ்தா கலருங்க இது. ஃபேப்ரிக்கோட குவாலிட்டி எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு. 495. இது எல்லாமே நீங்கள் வந்து ஒரு சிம்பிளான ஃபங்க்ஷனுக்கு எல்லாமே வேர் பண்ணலாம். இதெல்லாமே ஃபங்க்ஷனுக்கு வேர் பண்ணுற மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கு. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா எடுத்துக்கலாங்க. வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக நான் கவர் பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரே வீடியோவில் ஒரே மாதிரி கலெக்ஷன்ஸ் காட்ட வேண்டான்னு. இதெல்லாமே உங்களுக்கு வந்து 495 வருதுங்க. ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா பரவாயில்ல, இந்த ரேட்டுக்கு ஒர்த்து தாங்க.
இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஓவராலாக உங்களுக்கு காட்டுறேன், பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கோங்க. வீடியோ பார்க்குறதுனால கட்டாயமாக நீங்கள் வந்து வாங்கி தான் ஆகணுங்கிறதெல்லாம் எந்த கட்டாயமும் கிடையாது. இப்போ பார்க்குறது வந்து ஒரு 845. இதுவும் டிஷ்யூ ஃபேப்ரிக் தான். ஆனால் ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னில் இருந்தது. Screen colour with grey colour காம்பினேஷனில் கொடுத்துருந்தாங்க. அதனால் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எனக்கு வந்து பர்சனலி இந்த சாரீ வந்து பிடிச்சிருந்தது. இப்போ நான் காட்டிகிட்டு இருக்க சாரீ பர்சனலி பிடிச்சிருந்தது. ஏன்னா பேட்டர்ன் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதுவும் 695 தான். இதுவும் ஒரு டிஷ்யூ ஃபேப்ரிக் தான். இந்த ஃபேப்ரிக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமான ஃபேப்ரிக். நீங்களே பாருங்களேன், சாரீ ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிசைன் டிஜிட்டல் பிரிண்ட் மாதிரி, அதில் பார்டர் வேறு கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப ஹைலைட்டடாக இருக்குது.
245ங்க இது. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா 245 சாரீ. ஒரு linen cotton saree தான் அது. கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ரீசனபிளாக தான் இருக்குது. பாருங்க, பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. இது வந்து நல்லா இருந்தது. ஒரு ஒயிட்டு பிங்க்கு பார்டரு. இந்த பார்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கலர் ரொம்பவே அழகாக இருந்ததுங்க. பர்சனலி இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வேர் பண்ணால் ரொம்பவே நல்லாயிருக்கும். சம்மருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி linen காட்டன் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ரேட்டும் ரீசனபிளாக இருக்கும் உங்களுக்கு. இது எல்லாமே பாருங்கள், 245க்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் மோர் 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 தென் ஒர்த்துன்னு தாங்க நான் சொல்லுவேன். அழகான கலெக்ஷன்ஸ். 295ங்க. இது பாருங்க, ரொம்பவே நல்லா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸும். எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து ரீசனபிளாக இருக்குது. டிஷ்யூ சாரீ எல்லாம் உங்களுக்கு 645 அந்த ரேஞ்சுக்கு கொடுக்கறது ரொம்ப ரொம்ப ஒர்த்துங்க. பிடிச்சிருந்தா நீங்களும் எடுத்துக்கோங்க. அடுத்து.